ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, முக்கியமாக ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஸோ வீட்டில் இருந்து நான் படிக்கிறேன், எப்படி நான் படிக்கேன்னு தெரிய, எப்படின்னு கஷ்டப்பட்டு படித்தாலும் என்னால் முடியல, நிறைய வருஷமாக எழுதிட்டுருக்கேன், என்ன எனக்கு எக்ஸாமில் வந்து பாஸ் ஆக முடியல, அதை கிராக் பண்ண முடியல, எப்படி நான் அதை யூட்டில் ஒவ்வொரு டைமையும் நான் வந்து ப்ராப்பராக பிளான் பண்ணி படிக்கணும், எனக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸோடு ஒவ்வொருத்தங்களா இருப்பீங்க. இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க, என்னால் எப்படி முடியும், நான் தான் காலையிலேருந்து நைட் வரைக்கும் வீட்டை பார்க்குறதுக்கே எனக்கு நேரம் சரியாக இருக்குது, இதில் எப்படி எங்கோடு படிக்க, அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி திங்கிங்கில் இருப்பீங்க. ஸோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு ஸ்கிப் பண்ணிடுங்க, எல்லாத்தையும் மனசை விட்டு அப்படியே போயிட்டு நல்லா யோசிச்சு பாருங்கள். காலையில் பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, எட்டு மணிக்கு ஏழு மணிக்கு வேன் வருது அப்படின்னா எத்தனை மணிக்கு முழிப்பீங்க? காலையில் மூணு மணிக்கு நாலு மணிக்கு எழும்பி காலையிலேயே பசங்களுக்குள்ள சாப்பாடு ரெடி பண்ணிட்டு, காலையில் அவங்க காலையில் அவங்கள ரெடி பண்ண விட் பசங்களை வந்து குளிப்பாட்டி அவங்கள ட்ரெஸ் எல்லாம் போட்டு அவங்க ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணி அவங்கள ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு விட்டுட்டு, தென் ஹஸ்பண்டு வந்து ஆஃபீஸ் போகணுமா இல்லை வேறு ஏதாவது தொழில் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு அவங்களுக்குள்ள சாப்பாடெலாம் ரெடி பண்ணி அவங்களையும் அனுப்பி விட்டுட்டு, தென் அதுக்கப்புறமா ரெஸ்ட்டே இருக்காது. காலையிலேருந்தே கட கட கடன்னு அடுத்தல பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, வீடு துடைக்கிறது, வீடு ஒட்டடிக்கிறது, அப்படி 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 மனசு ஃபுல்லாகவே என்ன தான் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டு திங்கிங் தான் வரும். ஒரு கடைக்கு போனால் கூட எது தி எது வாங்கணும், வீட்டுக்கு என்னது இல்லை, எது வாங்கணும், அந்த திங்கிங் தான் இருக்குமே தவிர்த்து வேறு எந்த ஒரு விஷயமும் மண்டைக்கு ஓடாது. பசங்களுக்கு என்ன தேவை இருக்குது, வீட்டுக்காரருக்கு என்ன தேவை இருக்குது, வீட்டில் என்னென்ன விஷயங்கள் வந்து தேவைப்படுது, இதுதான் நமக்கு ஃபுல் திங்கிங்காக இருக்கும். நம்மளை பற்றி நம்ம யோசிக்கவே மாட்டோம் இல்லையா? அப்போ நல்லா நோட் பண்ணி பாருங்கள். காலையில் பசங்களை அனுப்புறதுக்கு மூணு மணிக்கு நாலு மணிக்குனாலும் நம்ம எழும்புறோம். எழும்புறோமா எழும்பலையா? எழும்புறோம். ஏன்னா நம்ம மைண்டு ஃபுல்லாகவே ஃபேமிலி பற்றி யோசிக்கிறோம். அப்படிப்பட்ட நம்ம நமக்கான ஒரு விஷயம் படிப்பு, நமக்கான ஒரு வேலை, அந்த விஷயத்தை மட்டும் நம்ம ஏன் யோசிக்க மாட்டேங்கிறோம்? அதை அது அதை நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ காலையில் நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு எழுந்து சமையல் பண்ணுற நம்ம, அப்போது நம்மளோட படிப்பு, நம்மளோட வாழ்க்கை, அதை பற்றி நம்ம ஏன் யோசிக்க மாட்டேங்கிறோம்? அதை ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்க மண்டைக்குள்ளே. அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் வந்து பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி பண்ண ஆரம்பிச்சுவீங்க பண்ண ஆரம்பிச்சுக்குங்க. எட்டு மணிக்கு சமையலெல்லாம் முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்ம ஒரு நாளைக்கு ஒரு யூனிட் நம்மளால் கம்ப்ளீட் பண்ண முடியாதா? அது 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 நம்மளால் முடியாதா? அது ஒரு முடியாத ஒரு விஷயமா? இல்லவே இல்லை. யாராக இருந்தாலுமே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முடியாதுன்னு கிடையாது. நம்ம முயற்சி பண்ணணும் அப்படின்னா அது கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா? ஸோ அதை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு யோசிக்கணும். இப்போ ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா காலையில எல்லா வேலையும் முடிச்சிடும். நம்ம ஹவுஸ் ஹோல்டு ஒர்க்காக இருக்கட்டும் அதையும் முடிச்சிடும். ஒரு வேளை ஒரு ப்ரைவேட் ஜாபுக்கு போகிறீங்க, அப்பவும் என்ன பண்ணுவீங்க? காலையிலே எழும்பி என்ன பண்ணுவோம்? எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒன்பது மணிக்கு போகணும் அப்படின்னா ஒன்பது மணிக்கு முன்னுக்கே வீட்டு தூக்குறது, பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, எல்லா வேலையும் முடிச்சிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம வேலைக்கு போகிறோம். இல்லை ஒரு ஃபங்க்ஷன் விட்டு போகிறோமா, ஒன்பது மணிக்கு முன்னுக்கே எல்லா வேலையும் முடிச்சிடும்.
பண்ணுறோமா பண்ணலையா? அப்படிங்கிறக்க சும்மா இல்லை காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் மெஷின் மாதிரி ஒரே வீடு தூக்குறது, வீடு க்ளீன் பண்ணுறது அப்படி ஏன் பண்ணணும்? ப்ராப்பராக இத்தனை மணிக்கு நான் எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிடணும் அப்படின்னு ஒரு டைம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி அந்த டைம்க்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணணும் அப்படின்னா நம்மளால் ஏன் படிக்க முடியாது? அப்போ ஒன்பது மணிலேருந்தே நமக்கு ஃப்ரீ ஆயிடுவோமே, ஒன்பது மணிலேருந்தே நமக்கு எல்லா டைமும் கிடைக்குதே, அப்போ ஈஸியாக படிக்க ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிக்க முடியாதா? கண்டிப்பாக ஆரம்பிக்கலாம். ஸோ அதை தான் நீங்கள் யோசிக்கணும், சரிங்களா? டைம் கிடைக்காது, எனக்கு ஃபேமிலியை பார்க்கணும், பிள்ளைங்களை பார்க்கணும், அதெல்லாம் நீங்கள் விட்டுருங்க. ஸ்கூல் போகிற பசங்கன்னா ஸ்கூல் போயிட்டு எத்தனை மணிக்கு வருவாங்க? நாலு மணிக்கு, அஞ்சு நாலரைக்கு வருவாங்க. அப்போது இடையில இடைப்பட்ட நேரம் நமக்கு நிறைய இருக்குது. அந்த நேரத்தை நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணணும் அதை மட்டும் தான் நீங்கள் யோசிக்கணும், சரிங்களா? என்னால் முடியாது, நான் எனக்கு டைம் கிடைக்குமா, நான் படிச்சுக்கிடுவேனா அப்படின்னு ஒரு எண்ணம் வச்சு வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், புக் எடுத்தால் கூட தூக்கம் தான் வரும். நீங்கள் என்னென்ன தான் ட்ரை பண்ணாலும் இந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தூக்கம் மட்டும்தான் கண்ணு கணிக்கும். எப் தலைகீழ நின்று நீங்கள் படித்தா கூட உங்களால் படிக்க முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ப்ராப்பராக படிக்க தொடங்க தொடங்க ஆரம்பிச்சிட வேண்டியதான், சரிங்களா? இந்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஷெடியூல் போடுங்க. முந்தின நாளே நீங்கள் பிளான் பண்ணுவீங்க, நாளைக்கு இட்லி வைக்கவா, தோசை வைக்கவா, இல்லை ஆப்பம் சுடவா, எது பண்ணணும் அப்படின்னு முந்தின நாளே ப்ர பிளான் பண்ணுவீங்க. இல்லை அதுக்கு காய்கறி இல்லையா, இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பிளான் பண்ணி அதையும் போய் வாங்கி வைப்பீங்க. வைப்பீங்களா, வைக்க மாட்டீங்களா? கண்டிப்பாக செய்வீங்க. அப்போ அதெல்லாம் நம்ம யோசிக்கிறோம். அப்போ எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ஸ்டடீஸ்க்கு நம்ம என்ன பண்ணணும், முந்தின நாளே நம்ம ப்ரீ பிளான் பண்ணி வச்சிடணும். என்னென்ன பாடத்தை படிக்கணும், அது tnpsc group ஃபோராக இருக்கட்டும், பிஜிடிஆர்பியாக இருக்கட்டும், ugc நெட்டாக இருக்கட்டும், எந்த எக்ஸாமாக இருக்கட்டும், என்னென்ன படிக்கணும் அதை மொதல் நாளே குறித்து வச்சுக்கோங்க. அதுக்காண்டி கம்ப்ளீட்டாக ஒரு யூனிட்டே, அதாவது இப்போது pgtrb பொறுத்த வரைக்கும் ஆப்ரேட்டிங் சிஸ்டமோ அல்லது டேட்டா ஸ்ட்ரக்சரோ இருக்குது, அதை ஒரே நாளில் நான் படிச்சிருவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை ஒரே நாளில் படிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணலாம், ப்ராப்பரான பிளான் போடணும். எப்படி போடலாம்? இப்போது நமக்கு வந்து கா இப்போ வீடெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணுறோம். இப்போ வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும்னா பெரிய வீடாக இருந்ததுன்னா என்ன பண்ணுவாங்க, இப்போ க ஒரு நாள் இப்போ நீ நான்லாம் என்ன பண்ணுவேன்னா, வியாழக்கிழமையும் சாட் சனிக்கிழமையும் என்ன பண்ணணும்னா ஒட்டரடிக்கணும், வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும். அந்த மாதிரி நான் வந்து ஒரு பிளான் வச்சுருப்பேன். ஸோ அந்த பிளான் படி தான் அன்றைக்கி அந்த வேலை தான் செய்வேன். பாத்ரூம் க்ளீன் பண்ணதெல்லாம் சண்டே வந்து டீப் க்ளீன் பண்ணணும், கிச்சன் வந்து சண்டே நல்லா டீப் க்ளீன் பண்ணணும், அப்படிலாம் பிளான் பண்ணி வச்சுருப்பேன். ஏன்னா பெரிய வீடாக இருக்கும்போது ஒரே நாளில் மொத்தமாக இருந்து ஒட்டரடிக்கிறது க்ளீன் பண்ணதெல்லாம் பண்ண முடியாது, அது ரொம்ப கஷ்டம். சின்ன நம்ம அப்படி பண்ணி வச்சாலும் அடுத்த நாளே பசங்க அங்கங்கேயும் ஏதாவது போட்டு வச்சுருவாங்க, அது கூட கொஞ்சம் கடுப்பாக வரும். ஸோ நீட்டாக இருக்காது. அப்போ என்ன பண்ணலாம், ஒரே நேரத்தில் மொத்த வேலையும் பல்காக போட்டு வேலை செய்கிறதுக்கு ஒரு நாள் பெட்ரூம் க்ளீனிங், ஒரு நாள் பாத்ரூம் க்ளீனிங், ஒரு நாள் ஒட்டரை அடிக்கிறது, அந்த மாதிரி நம்ம பிரித்து பிரித்து பண்ணுவோம். பண்ணுவோமா பண்ண மாட்டோமா? அதே மாதிரி தான் நீங்கள் படிப்புலையும் காட்ட போகிறீங்க. அப்போ என்ன பண்ணலாம், இப்போ நமக்கு வாரத்தில் ஏழு நாள் இருக்குது. அந்த ஏழு நாளை ஞாயிற்றுக்கிழமையை வேணால் நீங்கள் ஃபேமிலி கூடலாம் ஸ்பெண்ட் பண்ணது போட்டுருங்க. இல்லை ரிவிஷன் கொடுக்குறதுக்கு ஏதாவது ஒரு இது அப்படி நீங்கள் மைண்டை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போ திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி ஆறு நாள் இருக்குது. இந்த ஆறு நாள் என்ன பண்ணலாம்? இந்த ஆறு நாளை நம்ம வந்து இருக்கக்கூடிய யூனிட்டை பொறுத்து அப்படியே டிவைட் பண்ணிடலாம். ஆல்ரெடி நான் பிஜிடிஆர்பிக்கு போட்டிருப்பேன், ஃபிஃப்டி டேஸ் ஸ்டடி பிளான்னு சொல்லி நான் வந்து ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்டு நாள் வந்து ஆப்ரேட்டிங் சிஸ்டம், அதுக்கு அடுத்த எட்டு நாள் இன்னொரு பாடம் அப்படின்லாம் நான் டிவைட் பண்ணி போட்டிருப்பேன். ஸோ இந்த மாதிரி படிக்கிறவங்க அது உங்களோட மெமரிஸ் பொறுத்து. சிலருக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாரம் படிச்சுட்டு ரெண்டு வாரம் கழித்து அதே பாடத்தை திரும்ப ஒருக்கா ரீட் பண்ண போனீங்கன்னா எல்லாமே மறந்துடும். ஸோ அப்படிப்பட்டவங்க வந்து டெய்லி டெய்லி வந்து படிக்கணும். ஸோ டெய்லி படிக்கணும்னா என்ன பண்ணலாம், ஒரு நாளையே நம்ம நாலாட்டு டிவைட் பண்ணணும். நாலு நாளாக டிவைட் பண்ணுறோம். ஸோ காலையில் ஒரு பாடத்துக்கு, மதியம் ஒரு பாடத்துக்கு, சாயங்காலம் ஒரு பாடத்துக்கு, நைட் ஒரு பாடத்துக்கு. காலையில் நீங்கள் அஞ்சு மணிக்கு எழும்பி வீட்டு வேலையெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னா மூணு மணிக்கே எழும்புங்க. மூணு மணிக்கு எழும்பி அஞ்சு மணி வரைக்கும் ரெண்டு மணி நேரத்தில் என்ன செய்யலாம், நம்ம ஸ்கூ புக்ஸை வந்து படிக்க ஆரம்பிக்கலாம். அப்போ அந்த ரெண்டு மணி நேரம் ஒரு பாடம் படிக்கிறதுக்காண்டி, ஒரு யூனிட் படிக்கிறதுக்காண்டி அது ஆப்ரேட்டிங் சிஸ்டத்துக்கு ஒதுக்கிடலாம். அதுக்கு அடுத்தால என்ன பண்ணலாம், மதியம் இருக்குது. ஸோ மதியம் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அது ரொம்ப காம்ப்ளெக்ஸாக உள்ள டைப் யூனிட்ஸ் படிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு கம்ப்யூட்டர் நெட்வொர்க் படிக்கலாம், அது ரொம்ப வெயிட்டேஜ் உள்ள ஒரு டாபிக் வேறு, அதை நீங்கள் படிக்கலாம். அதே மாதிரி சாயங்காலம், அதே மாதிரி நைட்டு அப்படின்னு ஒரு நாளை நாலாட்டு டிவைட் பண்ணிடும். அந்த நாலாக டிவைட் பண்ணி வெயிட்டேஜ் உள்ள டாபிக்ஸை வந்து தினம் கொடுங்க. கம்ப்யூட்டர் நெட்வொர்க்கை தினம் படிங்க, சரிங்களா? அதே மாதிரி பிஸ்னஸ் கம்ப்யூட்டிங் இருங்க, அதையும் தினம் படிங்க. டேட்டா ஸ்ட்ரக்சருக்கு அதே அதையும் நீங்கள் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா அந்த மாதிரி கொடுத்து படிங்க. இப்போ tnpsc group four எடுத்துக்கோங்க. tnpsc group ஃபோரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வெயிட்டேஜ் உள்ளது நமக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா த ஜெனரல் தமிழும் ஆப்டிடியூட் தான். அப்போ அதிலே நூற்றி இருபத்தஞ்சி கொஸ்டின்ஸ் வந்துடுது. அப்போ தினமும் நம்ம என்ன செய்யணும், மேக்ஸ் போட்டு பார்க்கணும், தினமும் தமிழ் புக் படிக்கணும். அந்த ஜெனரல் தமிழ்லையும் நைன்த்து டென்த்து புக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் கிட்ட அதுலேருந்து தான் கேட்பாங்க. அப்போது ஓல்டு புக்ஸுக்கு ஒரு ஷெடியூல் போடுங்க, அப்புறம் நியூ புக்குக்கு. அப்போ என்ன பண்ணலாம், காலையில் மதியம் சாயங்காலம் டிவைட் பண்ணுறீங்களா, அந்த காலையில் நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த பாடம் படிக்கிறது கஷ்டமாக இருக்கோ அந்த பாடத்தை திரும்ப ஒருக்கா நீங்கள் காலையில் உள்ள நீங்கள் அந்த ஷெட்யூலை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மதியம், அதுக்கப்புறம் நைட்டு. ஸோ தினமும் ஜெனரல் தமிழுக்கும் ஜெனரல் மேக்ஸுக்கும் ச கொடுத்துட்டு ஜிகேயை நீங்கள் இப்போ மண்டே ஆனால் ஐஎன்எம் படிக்கலாம், டியூஸ்டே ஆனால் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்கலாம், எயித்து நைன்த்து யூனிட்ஸ் படிக்கலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நாளுக்கும் அதை பிரித்து பிரித்து கொடுங்க. அப்போ ஒரு வாரத்தில் ஏழு நாள் வருதா, அந்த ஏழு நாள்லேயே உங்களுக்கு என்ன ஆகிடுது, எல்லா யூனிட்ஸும் கவர் ஆகிடுது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் போட்டு படிக்கலாம், சரிங்களா? இது உங்களோட ஆப்ஷன். இந்த மாதிரி படிச்சிங்கன்னா எல்லாமே மறக்காது, எல்லா நாளுமே அதை ரிவிஷன் கொடுத்த மாதிரி இருக்கும். இப்போது முந்தின நாள் ஒரு பாடம் படிச்சிருப்பீங்க, அடுத்த நாள் படிக்கும்போது அந்த புக்கை எடுத்திங்கன்னா எதெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி படிச்சிங்களோ அது எல்லாத்தையும் ஒரு டீப்பாக ஒரு ரிவிஷன் கொடுத்துட்டு திரும்ப ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இப்படி படிச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். நான்லாம் அந்த மாதிரி தான் படிப்பேன். அந்த புக்கை தொட்டுட்டனாலே அதுக்கு முன்னுக்கு என்னெல்லாம் நான் படிச்சிருக்கேனோ அதெல்லாம் ஒன்ஸ் ஒன்ஸ் ரீட் பண்ணி விட்டுட்டு தான் உள்ளே போவேன். இல்லைன்னா எனக்கு வந்து போக உள்ளே போக தோணாது.
அப்போ தான் எனக்கு நல்லா மனசில் அந்த மாதிரி தோணும். ஸோ ஏன்னா தினம் நான் படித்த மாதிரி இருக்கும் அதோட. ஸோ இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இப்போ pgtrb பொறுத்த வரைக்கும் கான்செப்ட் தான் ரொம்ப முக்கியம். கான்செப்ட் ஒன்றுமே தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், கொஸ்டின்ஸே அட்டன் பண்ண முடியாது. ஸோ கான்செப்ட் புரியலை அப்படின்னா நிறைய யூடியூப் சேனல்ஸ் கொடுக்குறாங்க, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆ யூடியூப் சேனல் சொன்னது தான் ஞாபகம் வருது. ஃபோன் எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், நிறையவே நல்லா டிஸ்ட்ராக்ஷன் ஆகிட்டே இருப்பீங்க. ஸோ அந்த டிஸ்ட்ராக்ஷன் எதனால் வருது? நம்ம ஒரு விஷயத்தை பார்க்க போவோம், மனசு அங்கங்கே நல்லா பாய ஆரம்பிக்கும். உடனே ஹவுஸ் க்ளீனிங் போவோம், ஏதாவது படம் போட்டிருந்தா படத்தை பார்க்க போவோம், இல்லை ஏதாவது ஒரு நியூஸ் கொடுத்துருப்பாங்க, அது ரெக்கமெண்ட் வீடியோவாக வந்திருக்கும், உடனே அதை பார்க்க போவோம். அப்படி இப்படி இப்படிமா போய் ஒரு மணி நேரம் எடுக்கக்கூடிய டைம் ரெண்டு மணி நேரம் ஆயிரும். ஆனால் அந்த ஷெட்யூல் படி அந்த ஒரு மணி நேரம் படிக்க படிச்சிருக்க மாட்டோம். அந்த ரெண்டு மணி நேரமாக நம்ம என்ன தான் பார்த்துருப்போம் பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் வீடியோஸ் தான் பார்த்துருப்போம். ஸோ ரெண்டு மணி நேரம் நாசமாக போயிடும். ஸோ இதை அவாய்ட் பண்ணணும். இதை அவாய்ட் பண்ணணும்னா என்ன பண்ணலாம்? அப்போது ஃபோனை வந்து சைலண்ட் மோட்லேயோ அல்லது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோக்கஸ் மோடில் போட்டு ஃபோனை எங்கேயா தள்ளி வச்சுக்கோங்க. எப்படி நமக்கு ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளோட ஹஸ்பண்டாக இருக்கும், இல்லை ஃபேமிலிலேருந்து யாராவது ஃபோன் பண்ணுவாங்க, அவங்கள்ட்ட சொல்லி வச்சுக்கோங்க, நைட்டு இந்த டைமுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா நானே ஃபோன் பண்ணுறேன், ஏதாவது அவசரம் இருந்ததுன்னா மட்டும் ஃபோன் பண்ணுங்கள், இல்லைன்னா ஃபோன் பண்ண வேண்டாம், நான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ நம்ம ஃபோன் பக்கத்துலேயே போக மாட்டோம், அது ரொம்ப டிஸ்ட்ராக்ஷன் அப்படின்ட்டு. ஒரு டைமை வேணால் நீங்கள் குறிப்பிட்ட டைமை வேணால் ஒதுக்கிக்கோங்க ஃபோனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏதாவது பார்க்கணும், டவுட்ஸ் கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்னா அந்த டைம் மட்டும் பாருங்கள். அந்த டைம் மட்டும் தான் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணணும், மற்ற நேரம் நம்ம போகக்கூடாது, சரிங்களா? நல்ல ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. குழந்தையெல்லாம் பிறந்து சின்ன கை குழந்தையா இருந்தால் நம்மளால் தூக்கமே வராது, தூங்கவும் விட மாட்டாங்க. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நமக்கு ரெஸ்ட்டே இருக்காதுங்க. அப் இப்போ ப்ரெக்னன்சி ஆன உடனே அப்பாடா குழந்தை பிறந்தா நிம்மதியாக இருப்போம் அப்படின்னு நினைப்போம். குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தான் அடுத்த இதே நமக்கு அடுத்த பிரச்சனையே அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா குழந்தை நம்மளை ஒரு நிமிஷம் கூட தூங்க விடாது. அப்போ நம்மளோட நிம்மதியாக சாப்பிட முடியாது, நிம்மதியாக வந்து ஈவன் பாத்ரூம் கூட போக முடியாது. அந்த மாதிரி நல்ல கஷ்டத்தை அனுபவிப்போம். எல்லாரும் அனுபவிச்சிருப்பீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இல்லையா? ஸோ அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கிடைச்சிருக்கும் போது நம்ம வந்து ஒரு பாடத்தை நம்மளால் படிக்க முடியாதா? விழுந்து முழிச்சிருந்து நம்மளால் படிக்க முடியாதா? கண்டிப்பாக முடியும். ஸோ நம்ம குழந்தைக்காண்டி தான் நம்ம கஷ்டப்படுறோம். நம்ம குழந்தை வந்து தூங்கணும், நம்ம குழந்தைக்கு சாப்பாடு வேளை வேளைக்கு கொடுக்கணும். காலையில் எட்டரை ஆச்சு ஒன்பது மணினா கரெக்டாக சாப்பாடு கொடுக்கணும், பன்னெண்டு மணிக்குனா சாப்பாடு கொடுக்கணும். அதுக்கு என்னென்ன ரெடி பண்ணணும், ஒரு ஒன்றரை வயசு வரைக்கும் நம்மளாக தான் ஃபுட்டு ரெடி பண்ணி கொடுப்போம், நம்ம சாப்பிட்ற ஃபுட்டை கொடுக்க மாட்டோம் இல்லையா? அப்போ அதுக்கு ப்ரீ பிளானாக நம்ம என்ன செய்வோம், இன்றைக்கி இந்த ஃபுட்டை கொடுக்கலாம், இன்றைக்கி இதை கொடுக்கலாம், இதை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சத்து மாவு கஞ்சி கொடுக்கலாம், இல்லைன்னா ஏதாவது கிழங்கு அவிச்சு கொடுக்கலாம், இல்லை கேரட்டை வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்கிறோம், ப்ராப்பராக பிளான் பண்ணி குழந்தைக்கு கொடுக்குறோம். கொடுக்குறோமா கொடுக்கலையா? இந்த டைம் ஆனோடனே நமக்கே மண்டைக்குள்ளே ஒதுக்க ஆரம்பிச்சிடும், பாப்பாவுக்கு பா சாப்பாடு ரெடி பண்ணணும், குழந்தைக்கு ரெடி பண்ணணும் அப்படின்னு ஒரு அலாரம் அடிச்சிடும். அடிக்குமா அடிக்காதா? கண்டிப்பாக அடிக்கும். அப்படி பண்ணுற நம்மளால் ஒரு புக்கை எடுத்து படிக்க முடியாதா? இப்போ நீங்கள் கேட்கலாம், எங்க எனக்கு கை குழந்தை இருக்குது, சின்ன குழந்தை தான், பரவாயில்லைங்க, சின்ன குழந்தையா இருந்தாலும் ப்ராப்பராக பண்ணலாம். இப்போ நானே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய டெலி ப்ரெக்னன்சி டைம் கிட்டத்தட்ட டெலிவரி டைமில் தான் நான் போய் எக்ஸாமே அட்டன் பண்ணேன். எனக்கு வந்து பிஜிடிஆர்பியில் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வரைக்கும் வந்துச்சு. உண்மையை சொல்லணும்னா அந்த எக்ஸாமில் வந்து நான் பார்த்திங்கன்னா நான் வந்து புக்கை திறந்து என்னால் படிக்க முடியாது. ஏன்னா நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பெட் ரெஸ்ட்லேயே தான் இருந்தேன். பெட் ரெஸ்ட்லேயே இருந்து தான் நான் அந்த எக்ஸாமுக்கு வந்து நோட்ஸ் கூட எடுக்க முடியாத ஒரு கஷ்டத்தில் தான் அந்த எக்ஸாம் நான் படித்தேன். என்கிட்ட இருந்த ப்ராப்பரான மெட்டீரியல் வச்சு தான் கரெக்டாக ஒரு மூணு மார்க்கில் எனக்கு வந்து pgtrb என்ன ஆகிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடைக்காம ஆயிட்டு. கரெக்டாக மூணு மார்க் என்னோட கம்யூனிட்டி வைஸ். ஆனால் அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் எந்த சென்டருக்கும் போகல, எந்த யூடியூப் சேனலும் பார்க்கல, எதுவுமே எனக்கு தெரியாது. எனக்கு ஃபுல் மண்டைக்குள்ளே இருந்தது என்ன பார்த்தீங்கன்னா காலேஜில் நான் என்ன படிச்சேனோ அந்த ஒரு விஷயம் மட்டும்தான். அதுலேருந்து எனக்கு என்ன அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சோ நான் அந்த தான் கொஸ்டின்ஸை வந்து நான் அப்ளை பண்ணி எழுதினேன். எனக்கு படிக்கவே முடியாது, ஏன்னா என்னால் வந்து எழும்பி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் ஃபுல்லாக வந்து படுக்கையில் இருந்து தான் அந்த எக்ஸாமுக்கு நான் படித்தேன். சரிங்களா? ஸோ அது எனக்கு ஒரு சவால் மாதிரி. அப்போ அந்த டைமே நான் இருந்து படிக்க தான் செஞ்சேன். ஸோ இதே மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கும் இருக்கும். குழந்தை பிறந்த பிறகு, குழந்தை பிறந்ததுக்கு முன்னுக்கு அப்படி ஒவ்வொரு சவால் இருக்கும். சவாலை சமாளிக்க தான் பெண்களே. பெண்கள் வந்து இந்த உலகத்தில் ஆண்களை விட வலிமையாக இருக்கிறாங்க அப்படின்னா ஏன்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொறுமை. இன்னொன்று எல்லா விஷயத்தையுமே வந்து ஈஸியாக சப் ஒரு சமாளிக்கக்கூடிய சக்தி வந்து யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த உலகத்தில் பெண்களுக்கு மட்டும்தான் இருக்குது, வேறு யாருக்குமே கிடையாது. அது வந்து ஆண்களுக்கு கூட கிடையாது, அது ஒரு பெண்ணுக்கு மட்டும்தான் இருக்குது. ஸோ நம்ம பெண்ணாக பிறந்தது பெரிய பாக்கியம். அதை நீங்கள் முதல்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? ஸோ அப்படி இருக்குது இப்படி இருக்குது அதெல்லாம் ஒமிட் பண்ணிவிட்டு படிக்க ஆரம்பிங்க. ஷெடியூல் போடுங்க. அந்த ஷெடியூலுக்கு ஏற்ற மாதிரி படிக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஷெடியூல் போட்டால் மட்டும் போதாது, படிக்கணும். எந்த அளவுக்கு படிக்கிறோமோ அது நமக்கான பலனை தரும். ஒரு எக்ஸாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு லட்சம் பேர் என்ன, பத்து லட்சம் பேர் என்ன, கோடி பேர் வரைக்கும் எழுதான்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுடைய மைண்ட் வந்து இந்த லட்சத்தை பார்க்கக்கூடாது, நம்மளை தான் பார்க்கணும். நம்மளோட எய்ம் என்ன, ஜெனரல் டேர்மில் எடுக்கணும், அதை மட்டும்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ ஃபோன் டிஸ்ட்ராக்ஷன், கதை விடுறது, டிவி பார்க்குறது, எல்லா டிஸ்ட்ராக்ஷனும் விட்டுருங்க. Only focus on your education, only focus on your study, இது மட்டும்தான் இருக்கணும். வேறு எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் இது பண்ணக்கூடாது. ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் ப்ராக்டிஸ் பண்ணணும் ஒவ்வொரு யூனிட்டு முடிஞ்சதுனும். ஸோ இப்போ நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் பிஜிடிஆர்பிக்கெலாம் வந்து கொஸ்டின் பேங்க்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் அப்படின்ட்டு. அதே மாதிரி tnpsc group ஃபோருக்குலாம் பார்த்தீங்கன்னா tnpsc வெப்சைட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் ஒவ்வொரு எக்ஸாமுக்கான ஆன்சர் கீ கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா அந்த கொஸ்டின் பேப்பர்ஸில் டிக் பண்ணியிருக்கோம் அந்த ஆன்சர்ஸ் எல்லாம். ஸோ அதில் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பேப்பர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். சில கொஸ்டின்ஸ் இதெல்லாம் எனக்கு ஆன்சர் தெரியல, சில இதுக்கு எனக்கு புரிய மாட்டேங்குது, நிறைய யூடியூப் சேனல்ஸ் இருக்குது, அதெல்லாம் ஏதாவது ஒரு டைம் போட்டு அதை குறித்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு பாடத்தை படிக்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிலது உங்களுக்கு புரிஞ்சிருக்காது, அதை குறித்து வச்சுக்கோங்க ஒரு நோட்டில், இது இது புரியலை. எல்லாம் படித்து முடிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டைம் அலாட் பண்ணுங்கள், புரியாத விஷயங்களை வந்து யூடியூப் வழியாக சர்ச் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், தெரியாத அந்த வீடியோ, தெரியாத அந்த டாப்பிக்கை வந்து நீங்கள் கொடுத்தீங்கனாலே யூடியூப்பில் வந்து நிறைய லெக்சரர்ஸ்லாம் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் கூட நமக்கு pgtrb, ugc நெட்டுக்கெலாம் கூட நிறைய கொஸ்டின்ஸ் வந்து யூடியூப் வந்து அவைலபிளாக இருக்குது.
நீங்கள் ஒரு டாபிக் கொடுத்தாலே போதும். இப்போ எக்ஸாம்பிளுக்கும் டேட்டா டேட்டா ஸ்ட்ரக்சரில் ஸ்டாக்னா என்ன, ஹீப்னா என்ன, கிராஃப்னா என்ன, ட்ரீனா என்ன, அதுக்கான மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் கொடுத்தீங்கன்னா நூறு கொஸ்டின்ஸ் கூட சிங்கிள் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ உலகம் வந்து நம்மளோட உள்ளங்கையில் இருக்குது. எது வழியான்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் வழியாக தான். ஃபோனில் இருந்து நம்ம எல்லா விஷயத்தையும் கற்றுக்கலாம். ஸோ அதை நல்லதாக்குறதும் கெட்டதாக்குறதும் நம்ம கையில் தான் இருக்குது, சரிங்களா? ஸோ எந்தெந்த கண்ட கண்ட விஷயங்களை பார்க்குறத விட நமக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம யூட்டிலைஸ் பண்ணலாம். நம்ம வந்து குழந்தைங்கள சொல்லுவோம், நல்லா படி, இப்படி படி, அப்படி படி, ஃபோனை பார்க்காத, டிவி பார்க்காத அப்படின்னு நம்ம அறிவுரை சொல்லுவோம். அறிவுரை சொல்கிற நம்ம அந்த அறிவுரையை ஃபாலோ பண்ணுறோமா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. ஸோ அறிவுரை சொல்கிற நம்மளும் நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்மளும் இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் ரேஞ்சில் தான் இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி படிங்க. படித்து நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும். எல்லா எல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய கஷ்டங்கள், ஸ்ட்ரகிள், ஒவ்வொரு விஷயங்களும் தாண்டி தாண்டி தான் பெண்கள் வந்துட்டுருக்காங்க. ஃபேமிலியில் உள்ள பிரச்சனைகள்லாம் பார்த்தோன்னா எக்கச்சக்கமாக இருக்கும். சில வீடுகளில் பார்த்திங்கன்னா மதிக்கவே மாட்டாங்க. பெண்களை வந்து மதிக்காத வீடுகள் எத்தனையோ இருக்குது. அம்மா அப்பா வீட்டில் இருக்கச்சும வரைக்கும் ராஜா ராணி மாதிரி நம்ம வாழ்ந்துட்டுருப்போம். ஒரு ராணி மாதிரி தான் நமக்கு தேவையான விஷயங்களை இருந்த இடத்துல கொண்டு கொண்டு தருவாங்க. ஆஃப்டர் மேரேஜ் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையவே கிடையாது. உடம்பு முடியாமல் கிடந்தா கூட ஒரு ஈக்கக்க கூட நம்மளை எட்டி பார்க்காது. அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் நம்ம இருந்திருப்போம். அந்த சூழலே நம்மளோட குடும்பத்தை தான் நம்ம யோசிப்போம். கொரோனா டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கெலாம் கொரோனா வந்துருச்சு. ஸோ கொரோனா வந்துச்சு, ஃபேமிலி எல்லாத்துக்குமே கொரோனா எல்லாத்துக்கும் முடிஞ்சு லாஸ்ட் கட்டத்தில் எனக்கு வந்திருக்கு. என்னால் எழும்பவே முடியாது. ஆனால் அந்த சூழல்லே வந்து என்னை பார்க்குறது கூட ஆள் கிடையாது. நான் தான் குழந்தைய பார்க்குறது, ஃபேமிலியை பார்க்குறது, அந்த மாதிரி தான் ஓடிட்டே இருந்தேனே தவிர எனக்கு என்ன பார்க்கணுமே, ஐயே நமக்கு கொரோனா இருக்கே, நம்மளாலே முடியலையே, நம்மளால் எழும்ப முடியலையே அப்படின்னு எண்ணமே எனக்கெலாம் வரல. அந்த அளவுக்கு ஃபேமிலியை பற்றி தான் நம்ம யோசிச்சுட்டே இருப்போம். ஸோ அப்படி தான் எல்லா பெண்களுமே இருப்பாங்க. நீங்கள் அது வந்து நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஃபேமிலி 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 அப்படின்னு சொல்லி ஃபேமிலியை மட்டுமே யோசிப்போம். ஒரு ஹஸ்பண்ட் இருந்தானா ஹஸ்பண்டுக்கு உடம்பு முடியலனா கூட பார்க்குறதுக்கு ஒய்ஃப் இருப்பாங்க. ஆனால் ஒரு ஒய்ஃபுக்கு உடம்பு முடியலனா கூட நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு வெந்நி போட்டு தரதுக்கு கூட ஆள் இருக்காது. அது கூட நம்ம தான் பண்ணி ஆகணும். அதுக்கு கூட பண்ணுறதுக்கு நம்ம படுத்தே இருக்கலாமே அப்படின்னு தோணும். ஆனால் படுக்கிறதுக்கு கூட நம்மளுக்கு வந்து டைம் கிடைக்காது. அப்படி ரெஸ்ட்டே இல்லாமல் அப்படி ஒரு வேலை செய்வோம். ஆனால் அப்படி வேலை செஞ்சாலும் நமக்கு அதுக்குள்ளே ரெகக்னேஷன் கிடைக்குதான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடைக்காது. அது எத்தனையோ வீட்டில் இருக்கிறோம். எல் அது வந்து நிறைய வீடுகளில் உண்டு. அது வந்து இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கொடுங்க, நானும் பார்க்கணும், சரிங்களா? அதனால தான் அந்த இது கூட இல்லாமல் அப்படி நம்ம ஓடி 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 எல்லாமே பண்ணுவோம். கேட்டால் சொல்லுவாங்க, நீ வீட்டில் தானே இருக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய வீடுகளில் சொல்லுவாங்க, ஏன் வீட்டில் தானே இருக்கிற, உனக்கு என்ன உனக்கு என்னன்னு சொல்லுவாங்க. பட் வீட்டில் தான் இருக்கிறோம், இல்லைன்னு சொல்லலை. உங்களை ஒரு ஆணை பார்க்குறதுக்கு கூட, ஒரு கேரிங் எடுக்கிறதுக்கு கூட ஒரு ஒய்ஃப் இருக்கிறாங்க. ஆனால் ஒய்ஃபு கேரிங் எடுக்கிறது ஒ நூற்றில் வேணால் ஒரு பத்து பர்சன்டேஜ் வீட்டில் வேணால் ஹஸ்பண்ட் வந்து கேரிங் எடுத்து பார்ப்பாங்களே தவிர மீதி தொண்ணூறு பர்சன்டேஜ் வீட்டில் அந்த ஒய்ஃபை பார்க்குறதுக்கு கூட ஆள் இருக்காது. இதுதான் உண்மை. ஸோ இந்த இப்படி ஒரு சவால் நிறைஞ்ச ஒரு இடத்துல தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம், அப்படி தானே? ஸோ அந்த அந்த இதுலேருந்து நம்ம வந்து மேன்மேலும் ஒரு வளர்ச்சி அடையணும் அப்படின்னா அது நம்ம கையில் தான் இருக்குது. அதுக்கு கடவுள் தந்த ஒரு பெரிய பொக்கிஷம் வந்து நமக்கு கல்வி தான். அந்த கல்வியை நம்ம பயன்படுத்தி நம்ம வந்து டாப் லெவலில் வரணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, வருஷக்கணக்கா படிச்சுட்டு இருக்க, கல்யாணம் ஆயிட்டலையா, பிள்ளைய குட்டியை பார்த்தோமா, அதை அதை மட்டும் பாரு, அவசியம் இல்லாமல் படிக்கலாம் வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம மனசுக்குள்ளே ஒரு ஓரத்துலன்னு சொல்கிறத விட மனசுக்குள்ளாவே ஒரு ஏக்கம் இருந்துகிட்ருக்கும். ஏன் அந்த ஏக்கம் அப்படின்னா, ஒரு விஷயத்தை நம்ம வாங்க போகிறோம், அதுக்கு ஒருத்தங்க கையில் தான் நம்ம நம்பியிருப்போம். ஒரு இது பண்ணணும்னா அதுக்கு நம்ம வந்து அவங்கள தான் கேட்கணும். நம்மகிட்ட காசு இருக்காது, அவங்க கையில் தான் நம்ம எதிர்பார்க்கணும். அம்மா அப்பா அப்படி கிடையாது, நம்மளை அறிஞ்சு நமக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லி நமக்கு அம்மா அப்பா தருவாங்க. ஆனால் ஆஃப்டர் மேரேஜ் அந்த மாதிரி கிடையாது, நம்ம அடுத்தவங்கள டிபெண்ட் பண்ணியிருப்போம். இதுதான் வாழ்க்கை. இந்த மாதிரி தான் பெண்களோட வாழ்க்கை வந்து ஓடிட்டுருக்கு. இப்போ நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன், அப்போ எனக்கு காசு என் கையில் இருக்குது, நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன், அது வேறு. அதே இது எனக்கு வேலைக்கு போகலை அப்படிங்கச்சு நான் ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்பேன். அதில் ஆயிரம் கொஸ்டின் கேட்பாங்க, அந்த ஆயிரம் கொஸ்டினுக்கு பதில் சொல்லணும். நூறுரூபா விஷயமா இருக்கும், அந்த நூறுரூபா விஷயத்துக்கும் ஆயிரம் பதில் சொல்ல வேண்டியது இருக்கும். என்னடா வாழ்க்கை அப்படின்னு தோணும். ஸோ இதுதான் ரியாலிட்டி. ஸோ இப்போது நம்மளுக்கு ஒரு வாழ்க்கை, நம்மளோட எய்ம், நம்மளோட கனவு, அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி அந்த வேலை நமக்கு கிடச்சிட்டு அப்படின்னா அது தனி மரியாதை, சரிங்களா? அது வந்து ஒரு பெண்ணுக்கு கிடைக்கக்கூடிய தனி மரியாதை தான். அதை வந்து அனுபவித்து பார்க்கணும், அதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணும். அதுக்கு நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அந்த ஹார்ட் ஒர்க் மட்டும்தான் நமக்கான பலனை நமக்கு தரும். ஸோ இவ்வளோ நேரம் நான் சொல்லியிருக்கேன், அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் மேலே ஒரு வில் அம்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வில் அம்பை வந்து எய்துறவர் வந்து கரெக்டாக குறிப்பார்த்து எய்தால் மட்டும்தான் அது கரெக்டாக அந்த எந்த விஷயத்தை அடைய முடியுமோ அதை அடைய முடியும், இல்லைன்னா அது முடியாது. ஸோ வில்லம்பு எய்துறவர் வந்து தாறுமாறாக குறிப்பாக்காமல் இஷ்டத்துக்கு விட்டார்னு வச்சுக்கோங்களேன், அது எங்கேயோ போய் நிற்கும். ஸோ அதே மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையில் நமக்கான லட்சியம், நமக்கான கனவு என்ன அப்படின்னு யோசிக்கோங்க. கல்யாணத்துக்கு பிறகு, குழந்தை பெற்ற பிறகு நம்மளால் முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லாமே முடியாது. இல்லை என்னால் முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கையில் கடவுள் ஈஸியாக தந்துடுவார். ஸோ அந்த ஈஸி அப்படிங்கிற ஒரு விஷயம் உடனே கிடைக்கக்கூடியது கிடையாது. ஹார்ட் ஒர்க் அப்படிங்கக்கூடிய ஒரு இதனால தான் நமக்கு கிடைக்கும். இதை புரிஞ்சு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நீங்கள் படிங்க. இப்போ எக்ஸாம் எழுதுகிறவங்க எல்லாருமே வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா விமனாக தான் இருப்பாங்க. எக்ஸாம் சென்டருக்கு போனாலே நூற்றுக்கு ஒரு எண்பது சதவீதம் வந்து பெண்களாக தான் இருப்போம். அந்த எண்பது சதவீதம் பெண்களில் வந்து மேக்ஸிமம் உள்ளவங்க அட்லீஸ்ட் ஃபிஃப்டிக்கு ஃபிஃப்டியாவது கல்யாணம் ஆனவங்க தான் வந்து எக்ஸாம் எழுத வருவாங்க. அப்போ எல்லா கல்யாணம் ஆன பிறகு யாருமே இப்போ படிக்கலையா, யாருமே எழுதலையா, யாருமே வந்து எதுவுமே பண்ணலையா அப்படின்லாம் நீங்கள் யோசிக்கக்கூடாது. இதை மாதிரி நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். எல்லாரும் கல்யாணம் ஆன பிறகு நிறைய பேர் படிக்கிறாங்க. நிறைய பேர் வந்து பிஎட் முடிச்சிருக்காங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க, டிகிரி ஹோல்டர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க, பிஹெச்டி முடிச்சவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து கல்யாணம் ஆன பிறகு படிக்கலையா, ஃபேமிலியை வந்து பார்த்துட்டு படிக்கலையா, எல்லாமே பண்ணுறாங்க. ஸோ அதை நீங்கள்